ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது எப்போ என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 2, 2024 காலை 11 மணி 29 நிமிஷம் 24 வினாடிகளுக்கு தனுசு ராசியிலிருந்து, அதாவது குருவுடைய வீடான தனுசு ராசியிலிருந்து சனியின் வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல எத்தனை நாள் இருப்பார்னா கிட்டத்தட்ட 26 நாட்கள், டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியாகி அந்த இடத்துல இருப்பார். இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாட்களில் கிட்டத்தட்ட அந்த 26 நாட்களில் பல மாற்றங்களை செய்து கொடுப்பார். கெட்ட பலன்களையெல்லாம் நல்ல பலன்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். 10ஆம் இடத்துல அல்லது 6ஆம் இடத்துல அல்லது 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தால் கெடுதலை தருவார். ஆனால் இப்போ அவர் அந்த கெடுதலே உங்களுக்கு நல்லதாக மாறக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த பிளெஸ்ஸிங் இன் டிஸ்கைஸ்னு சொல்லுவாங்க, அதாவது மறைமுக ஆசீர்வாதம்னு. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு பல ராசிகளுக்கு, ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும்னு வச்சுக்கோங்களேன், பல ராசிகளுக்கும் உங்களுக்கு it is a blessing in disguise, மறைமுக ஆசீர்வாதம் தான். என்ன மறைமுக ஆசீர்வாதம்னு உங்கள் ராசிக்கு பார்க்கும்போது பார்க்கலாம். ஆனால் இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக என்ன பலன்கள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடக்கும். காதல் வயப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமணமாகி வெகு நாட்களாக மனவேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசல் இருக்குது. நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் சார், என் மனைவியை நான் விட்டு பிரிஞ்சிருக்கேன், அவங்க வீட்டில் என்னை பேசவே விடலை, அவங்க கூடலாம் நான் பேசுறதுக்கு முயற்சி பண்ணால் தடங்கலாகுது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமோகமான நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில், வேலையில் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால் உங்களுக்கு அவமானங்களோ இல்லை தடங்கல்களோ ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த மாற்றங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இப்போ இருக்க போகிறது இந்த சுக்கிர பெயர்ச்சி. கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் ஒரு 25 நாள், 26 நாள் இல்லை 28 நாள் மேக்சிமம் அதுக்குள்ளார ஒவ்வொரு ராசிக்கும் போயிட்டு வருவார். ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்தில் 12 தடவை 13 தடவை கூட பயிற்சி ஆகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். எதுக்காக இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ், இவ்வளவு பீடிகை போட்டு பேசுறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லை அப்படின்னா வசதி வாய்ப்பு, திருமண சுகம், மனைவியால் வரக்கூடிய சுகம், குழந்தைகளால் வரக்கூடிய சுகம், அதே சமயம் வசதி வாய்ப்புகள், குறிப்பாக தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், உங்களுடைய நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிறது. நல்ல இப்போ நான் ஒரு நல்ல ஷர்ட் போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் முடியும். சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இருக்கும், ஆனால் எப்போ பாரு கிழிசல்லே உட்காந்துருப்பாங்க. அதுவும் சில அந்த காலத்துலாம் மளிகை கடை நடத்தினவங்கெல்லாம் அவங்கள கோடீஸ்வரங்க.
அந்த பணக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களால ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. எப்போ பாரு ஒரு வெள்ளை பனியன், ஒரு முண்டாமணியன், ஒரு அழுக்கு வேட்டி இது கட்டி, ஏன்னா அவங்க ஒர்க் பண்ணுற சுச்சுவேஷன், பணம் இருந்தும் அவங்களுடைய வேலை நிமித்தமாக அதை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னன்னா சுக்கிரன் சாதகமான இடத்துல இல்லாமல் இருந்தால் மட்டுமே தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் சுகபோக வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உங்களுடைய வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்கணும். அது எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசியிலேருந்தோ லக்னத்திலேருந்தோ ஒன்று, லக்னத்திலேருந்து கணக்கெடுத்துக்கணும். ராசிங்கிறது உடம்பு சார்ந்ததாக இருக்குது. 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், அதுக்கப்புறம் 8, 9, 11, 12. 12ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தூக்கம் ஜாஸ்தி இருக்கும், ஸ்லீப்பிங் டயர்ட்னஸ் ஜாஸ்தி இருக்கும், சோம்பல் தன்மை ஜாஸ்தி இருக்கும். இருக்கக்கூடாத இடங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு கெடுதல் ஏற்படும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய ராசிக்கோ லக்னத்துக்கோ 6ஆம் இடத்துல, 7ஆம் இடத்துல மற்றும் 10ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த சுக்கிர பயிற்சி between December 2 to December 28, 2024 உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ இல்லை 10ஆம் இடத்துல இருந்தால் கூட கெடுதல் இருக்காது, நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல இருந்தாலே நல்ல பலன்கள்னா அப்போ மற்ற இடங்கள்ல 1லேருந்து 12க்குள்ள மற்ற இடங்கள்ல சொன்னல, அந்த இடத்துல இருந்தால் இன்னும் அமோகமான பலன்கள், பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவது, குழந்தைகள் ஸ்தானம் வலுப்பெறுவதுன்னு ஏகப்பட்ட நற்பலன்களை தரக்கூடிய, வாரி வழங்கக்கூடிய வகையில் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் வாழ்க்கையில இந்த வருஷத்துல அமோகமான ஒரு சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாக between December 2 to December 28 அமையறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு சுக்கிர பெயர்ச்சி, இதனால உங்களுக்கு என்ன நற்பலன்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கிறதா, தங்க நகைகள், வைர ஆபரணங்கள், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இப்படி சந்தோஷமான அனுபவங்கள் கிடைக்கிறதா, செல்வாக்கு கலைத்துறையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராயும் பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள் பார்ப்போம். அன்பார்ந்த கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு குரு பார்வையில் வராரு. பாக்யஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வர்றது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த முதலீடுகள், தந்தை சார்ந்த உதவிகள், கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட குழப்பங்கள், வியாபாரத்தில் இருந்த தடுமாற்றம், முதலீடுகள் செய்வதில் இருந்த தடுமாற்றம், இப்படி எல்லா நெகட்டிவையும் அப்படியே கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணி தள்ளக்கூடிய நாட்களாக இருக்கும்.
சனி 6ஆம் இடத்துல இருக்காரு, 7ஆம் இடத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு, அதனுடைய தாக்கம் இருக்கும். ஆனால் இந்த விஷயம், அதாவது 5ஆம் இடத்துக்கு போகிற சுக்கிரனால உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படும். ரெண்டு கிரகங்களுடைய பார்வை, செவ்வாயின் பார்வை மற்றும் குருவின் பார்வையில், இந்த குரு பார்வையில் இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் உங்களுக்கு, அதாவது எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டு நினச்சிட்டு எத்தனை கன்னிராசி நண்பர்கள் இருக்காங்க, அவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரி அத்தனை பேர் பேசியிருப்பாங்க. எல்லாருடைய முகத்திலையும் சாணி அடிக்கிற மாதிரி உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் எல்லாருடைய முகத்துல சாணி அடிக்கிற மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துவீர்கள். படிக்கின்ற படிப்பில் எக்ஸாம்லாம் கிளியரன்ஸ் மார்க் வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு பெருமை தேடி தரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். அதே சமயம் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலம் சார்ந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், நிலம் சார்ந்த வியாபாரம், விவசாய நண்பர்கள், இவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதாவது உங்களுக்கு நிலத்தை விற்று பணம் வாங்கக்கூடிய நேரம் வந்துடுத்து. அதனால் உங்களுடைய நீண்ட நாளாக முயற்சித்து கொண்டிருக்கும் இந்த நிலம் சார்ந்த விற்பனைகளில் இருந்த தடைகள் விலகும். இந்த கன்னி ராசியில பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் ஏதாவது பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மேல் அதிகாரி வந்து ஒரு எதிர்பாலின அதிகாரியாக இருந்தால் உங்களுக்கு லாபம். எதிர்பாலினம் இல்லாமல் அதே பாலினமாக இருந்தால், நீங்கள் ஆணாக இருந்தால் அவங்களும் ஆண், நீங்கள் பெண்ணாக இருந்தால் மேலதிகாரியும் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு பெருசாக வளர்ச்சி இருக்காது. அவங்கக்கிட்ட நீங்கள் போயிட்டு கேள்வி கேட்டு பிரயோஜனம் இல்லை. இந்த கன்னிராசியில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் வீட்டு அதிபதி 5ல் போய் குரு பார்வையில் இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் நல்ல பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, குடும்பத்தில் வம்ச விருத்தி. இது உங்களுக்கு தான் வம்ச விருத்தின்னு கிடையாது, உங்களுடைய குழந்தைகளுக்கு வம்ச விருத்தி, உங்களுடைய உடன் பிறந்தோரின் குழந்தைகளுக்கு இல்லை உடன் பிறந்தோருக்கு வம்ச விருத்தி. அதாவது எங்கள் அண்ணனுக்கோ எங்கள் அக்காக்கோ குழந்தை இல்லைன்ட்டு நினைக்கக்கூடிய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த கிட்டத்தட்ட 26 நாட்களில் உங்களுடைய அண்ணனுக்கோ அக்காக்கோ குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் சித்தியாவோ அத்தையாவோ மாறுறதுக்கு உண்டான நேரம் வந்துன்னு இருக்கு. இதனால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த வருமான தொய்வுகள் விலகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வருது. குறிப்பாக நீங்கள் பெண்கள் சார்ந்த ஆடைகள் விற்பனை செய்கிறவர் அல்ல பெண்கள் சார்ந்த அந்த இமிட்டேஷன் ஜுவல்லரி வியாபாரம் பண்ணுறவங்க, இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய நேரம். இதெல்லாம் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய நேரம். இதன் மூலமாக உங்களுக்கு தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. அதனால் நீண்ட நாட்களாக பணப்பற்றாக்குறை இருந்ததுன்னா இந்த 3 வாரங்கள் 4 வாரங்களில் அந்த பணப்பற்றாக்குறை குறைவதற்குண்டான சூழ்நிலைகளும் அமையக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு எதிர்ப்புகள் நிறையா இருந்திருக்கும். இப்போ அந்த எதிர்ப்புகள் குறையக்கூடிய, நீங்கள் ஏதாவது நான் இந்த வேலை பண்ணுறேன், நான் இந்த ஊருக்கு போகிறேன், நான் வெளியூருக்கு போகிறேன், நான் இங்கே இருக்க மாட்டேன், இல்லை நான் வந்து வேறு ஒரு ஊருக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன்னா இத்தனை நாளாக அவங்கெல்லாம் உங்களை வந்து எதிர்த்துட்டு இருப்பாங்க. இப்போ உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் பையன் சொல்கிறான், ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் பொண்ணு சொல்கிறான், அதனால் நம்ம வந்து அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதே சமயம் இந்த கன்னிராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஏற்கனவே சொன்னது போல் படிப்பில் புதிய யுக்திகளை கையாளக்கூடிய வாய்ப்பு மட்டுமல்லாமல் நீங்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், கலை, பாட்டு, உங்களை அழகுபடுத்திக்கிற இந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், இந்த மாதிரி விஷயங்கள், சாப்பாடு சம்பந்தப்பட்ட போட்டிகள் எல்லாம் நீங்கள் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்கள் குடும்பத்துக்கு கௌரவத்தை ஏற்படுத்துவீர்கள். ஸோ இந்த கன்னி ராசியில் பிறந்த குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், இப்படி வயசானவங்க, இப்படி எல்லாத்துக்குமே நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இந்த சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த 4 வாரங்கள் 26 நாட்களுக்கான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அம்பாளை வணங்க வேண்டும். எந்த மாதிரி அம்பாள் அப்படின்னா வாராகி அம்பாளை வணங்க வேண்டும். ஏன் வாராகியை வணங்கணும் அப்படின்னு கேட்டால், சனி 6ஆம் இடத்துலேருந்து பயிற்சி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் 5ஆம் இடத்துக்கு சனி வீட்டுக்கு சுக்கிரன் போகிறார். அதனால தன்னுடைய நட்பு கிரகத்தினுடைய ஸ்டூடெண்ட்டோட வீட்டுக்கு சுக்கிரன் போகிறதுனால உங்களுக்கு சில தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது சில எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மனஸ்தாபங்களை போக்குவதற்கும் எதிரிகளால் வரக்கூடிய தொல்லைகள் வராமல் இருப்பதற்கும், ஏன்னா 8ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, அதனால் எதிரிகளால் வரக்கூடிய தொல்லைகள் வராமல் இருப்பதற்கும் வாராகி அன்னையை வழிபடுவதன் மூலமாக நன்மைகள் அதிகரித்து எதிரிகளின் தொல்லை விலகி சந்தோஷம் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள இந்த சுக்கிர பயிற்சி பலன்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டிட உங்களுடைய ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமே செய்து வருவதன் மூலமாகவும் அம்பாளை வணங்குவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கும் என்பது திண்ணமாகும். அதற்காக உங்களின் சார்பாக அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.